வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாத ராசி பலன்களில் கன்னி ராசிக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். அடுத்த மாதம் நமக்கு, அதாவது நம் ராசிக்கு எப்படி இருக்கும் என்பதை இந்த மாதமே தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாறு போல் நம்ம எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் புத்திசாலித்தனமாகவும் இருந்து கொள்வதற்குத்தான் இந்த மாத ராசி பலன்கள் தெரிந்து கொள்ளப்படுகிறது. ஆனால் அதற்கு முன்பு நீங்கள் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி பலன்கள், இந்த மாத ராசி பலன்கள், வார ராசி பலன்கள், தினசரி பலன்கள் இவையெல்லாம் தெரிஞ்சுக்கிற ஆர்வம் உங்களுக்கு இருந்தாலும் உங்களோட ஜாதகத்தில் நீங்கள் என்ன லக்னம்னு முதல்ல தெரிஞ்சுங்க. அது மட்டும் இல்லை, உங்களோட ஜனன ஜாதகத்தை இப்பொழுதே எடுத்து பாருங்க. அதில் வந்து ராசி கட்டத்தில் குரு பகவான், சனி பகவான், சுக்கிரன், சூரியன், ராகு கேது மற்ற கிரகங்கள்லாம் என்ன நிலையில எப்படி இருக்காங்கன்னு தெரிஞ்சுங்க. அதே சமயத்தில் இப்போ உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குங்கிறதையும் தெரிஞ்சு வச்சுங்க. அதாவது நீங்கள் இப்போ எந்த கிரகத்தோட கண்ட்ரோலில் இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை தான் தசாபுத்தின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாத ராசி பலன்கள் உங்களுக்கு நல்லாவே புரிய ஆரம்பிக்கும். இந்த சேனலுக்குள்ளே பிளேலிஸ்ட்டுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா குரு பகவான், சனி பகவான், சுக்கிரன், சூரியன் நின்ற இடங்கள், பார்த்த இடங்கள் உண்டான பல வீடியோ பதிவுகள் போட்டிருக்கேன். அதையும் போய் கிளிக் பண்ணி பாருங்க. இது வரைக்கும் இந்த A N S twenty four bar seven Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து வெளியிடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் கிடைக்கும். கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கமெண்ட்ஸ்களை போஸ்ட் பண்ணுங்க. நன்றி. இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாத ராசி பலன்களில் கன்னி ராசிக்கு உண்டான பலன்கள் என்னவென்று நாம் பார்க்கலாம். கன்னி ராசிக்கு உத்திரம் இரண்டு மூன்று நாலாம் பாதங்கள், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதம் முடியக்கூடிய நட்சத்திரக்காரருக்கு உண்டான பலனையும் சேர்த்து தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாத பலன்களில் கன்னி ராசிக்கு உண்டான பலன்னு பார்த்தோம்னா, இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல, நாலாம் இடங்கிறது ஜாதகத்தில் தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம், வண்டி வாகனம், வியாபார ஸ்தானம் சொல்லுவாங்க. அந்த இடத்துல சுக்கிர பகவானும் உங்களோட ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி பகவானும் சஞ்சரிக்கிறார். பொதுவாக ஒரு கோச்சார ரீதியாக சனி பகவான் எந்த இடத்துக்கு வந்தால் மிகப்பெரிய ஒரு நல்லதுன்னு பார்த்தோம்னா மூணு ஆறு பதினொன்று இந்த இடத்துல சனி வந்தால் நல்லதுன்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் கன்னி ராசிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ சனி பயிற்சி நடந்துச்சு இல்லையா, உங்களோட ராசிக்கு சனி பகவான் எங்கே வந்திருக்கிறார் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடமா இருக்கிற ருண ரோக சத்ரு ஸ்தானத்தில், அதுவும் மங்களச்சனியாக வந்து அமர்ந்திருக்கிறார். கன்னி ராசிக்கு மிகப்பெரிய ஒரு யோகாதிபதினாலே அது சனி தான், அதை சொல்லலாம். அதனால அவங்க அவர் இருக்கிறதுனால நீங்கள் நினைப்பதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமாக அமையும். நீங்கள் என்னென்னலாம் நினைக்கச்சு இந்த மாதத்தில் நீங்கள் ஈடுபடுறீங்களோ எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு நிறையவே உண்டு. அதே சமயத்தில் இந்த மாத பிற்பகுதியில் ஒரு பத்து ஒன்றாம் தேதியிலேருந்து ஒரு பத்தாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு ஆறாம் இடத்துல, அதே ஆறாம் இடத்துல சூரியன் சஞ்சரிக்கிறதுனால உங்கள் பலத்தை மேலும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய உண்டு. அது ஏற்கனவே சனி ஆறாம் இடத்துல இருக்கார் இல்லையா, அந்த இடத்துக்குள்ளே சூரியன் பிரவேசிக்கிறதுனால உங்களோட பலம், மனபலமும் சரி உடல் பலமும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாதத்துல நிறைய உண்டு. எதாக இருந்தாலும் மன வலிமைங்கிறது எக்கச்சக்கமாக அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. ஆறாம் இடங்கிறது ருண ரோக சத்ருஸ்தானம் சொல்லுவாங்க. அதனால எதிரிகளாக இருக்கட்டும் நோய்களாக இருக்கட்டும் எல்லாமே விலகி போகக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் நிறைய இருக்கும். பண வரவுகள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். பண வரவுகள் கையில் கா காசு இல்லாமல் இந்த மாதத்தில் ஸ்டார்டிங்கில் ஏதாவது புலம்பிட்டு இருப்பீங்க. போக போக பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் நிறைய உங்களுக்கு பணப்புழக்கங்கிறது அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாதத்தில் கன்னிராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக உண்டு.
உடல் ஆரோக்கியம் ஓரளவுக்கு அற்புதமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. கடந்த மாதங்களில் ஏதாவது உடல் சம்மந்தமான ஏதாவது மருத்துவ சிகிச்சை பண்ணிட்டு இருப்பீங்க. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியமாக ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா இந்த ருண ரோக சத்துருங்கிறது நோய் நொடின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல சனி பகவானும் சூரியனும் சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய உடலை வந்து கண்ட்ரி கண்ட்ரோலாக வச்சுக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக நிறையா நடக்கும். அதனால் உங்களுக்கு உடல் சம்மந்தமான எந்த பிரச்சனையும் இந்த மாதத்தில் இருக்காது. அதே சமயத்தில் தொழில் வியாபாரம் செய்வதற்கு எதிர்பார்க்கும் லாபங்கள் தடையின்றி கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய தொழிலையோ வியாபாரம் அந்த மறைமுக எதிர்ப்புகளை விலகி உங்களுக்கு எல்லாமே லாபகரமான ஈட்டக்கூடிய வாய்ப்பு இந்த மாதத்தில் கண்டிப்பாக உண்டு. அதனால் நீங்கள் சரக்குகளை கம்மி விலைக்கு ஏதாவது சரக்குகள்லாம் கிடைச்சிதுன்னா, நீங்கள் ஒரு வியாபாரியோ இல்லை தொழில் தொழிலாளியோ இருந்தால் கூட சரக்குகளை வாங்கி வியாபாரம் பண்ணுற ஒரு இந்த அந்த தொழில் அந்த அமைப்பில் நீங்கள் இருந்தீங்கன்னா இது சம்மந்தமாக நீங்கள் பண்ணுறது உங்களுக்கு நிறைய லாபங்களை ஈட்டக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உண்டு. புதிய புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கை கூடக்கூடிய வாய்ப்பு உண்டு. நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்திருந்த கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் போன்ற விஷயங்கள்லாம் பெரிய மிகப்பெரிய ஒரு அமௌண்ட் உங்களுக்கு கை கொடு கிடைக்க வாய்ப்பு உண்டு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நீங்கள் ஒரு அரசு துறையில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆளாக நீங்கள் இருந்தீங்கன்னா, இல்லை ஒரு தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடிய வேலை இலையில இருந்தீங்கன்னாலும் சரி, உங்களுக்கு இந்த வேலை பளுவுங்கிறது கொஞ்சம் குறைந்து மனசுக்கு அப்பாடா சாமி அப்படிங்கிற ஒரு பெருமூச்சு விடக்கூடிய சூழ்நிலை இந்த மாதம் நடக்கும். குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களை ராசிக்கு எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மிகப்பெரிய கடன் தொகை யாருக்காவது கொடுக்கறதா இருக்கட்டும், இல்லை நீங்கள் வாங்குறதா இருக்கட்டும், பணம் தொகை பணம் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே சமயத்தில் முக்கியமான டாக்குமெண்ட்டு, பென்ட்ரைவரு, ஃபைலு இது சம்மந்தமான விஷயங்கள்லாம் கையாளும் போது வெளியில் போகும்போது எடுத்துகிட்டு போகும்போதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா அதெல்லாம் களவு போகிறதுக்கும் காணாம போகிறதுக்கு உண்டான வாய்ப்பெல்லாம் கொஞ்சம் ரொம்ப முக்கியம். கவனம் தேவை. எப்பொழுதுமே கவனமாக இந்த மாதத்தில் இருங்க. அதே சமயத்தை படித்து முடித்து விட்ட கல்லூரி மாணவ மாணவிகளாம் அரசு வேலைக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தவங்களுக்கு அவங்க நினைச்சபடி சில பேருக்கு அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த மாதத்தில் ஒரு நல்ல செய்தி, அப்பாயின்மெண்ட் ஆர்டர்லாம் வரக்கூடிய வாய்ப்பாக உண்டு. அது கன்னிராசி உள்ள ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி. உயர்கல்வி படித்து கொண்டு இருக்கக்கூடிய பள்ளி மாணவ மாணவிகளாம் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகாலையில் எந்திரிச்சு படிச்சீங்கன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய தேர்வுகளிலிருந்து நீங்கள் நீட் தேர்வாக இருக்கட்டும், இல்லை இல்லை நீங்கள் உயர்கல்வியாக இருக்கட்டும், ஏதோ ஒரு படிப்புக்கு படிச்சுட்டு இருப்பீங்களா, அதுக்கு நீங்கள் நினைத்த மதிப்பெண்ணை பெறக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. அதனால் அதிகாலையில் எந்திரிச்சு படிக்குங்கிறது அந்த ஞாபக சக்திங்கிறது ரொம்ப அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த மாதம் நீங்கள் எந்த காரியம் பண்ணினாலும் கண்ணை மூடி எதில் கை வைத்தாலும் எல்லாமே வெற்றி வெற்றிங்கிற கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த கன்னிராசி நேயர்களுக்கு உண்டு. சரி சார், ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னு கேட்கறவர்களுக்கு இந்த மாதத்தில் விநாயகர் வழிபாடு பண்ணுறது மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. விநாயகர் வழிபாடுங்கிறது மிகப்பெரிய ஒரு அற்புதமாக இருக்கும். ஏன்னா கன்னிராசிக்கு விநாயகர் கன்னிராசிங்கிறதுனால புரிஞ்சுங்க. அதனால் நீங்கள் விநாயகர் வழிபாடு பண்ணுறது மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை கொடுக்கும். துர்க்கை வழிபாடு மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை உங்களுக்கு தரக்கூடிய வாய்ப்பு உண்டு. பைரவர் வழிபாடு உங்களுக்கு நல்லபடியாக சில தடைகள்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் விலகக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாத பலன்கள் கன்னிராசிக்கு அனைத்தும் நன்மை அமையட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.